Nagapattinam மாவட்டம் பொரவச்சேரி ஆண்டவர் தனியார் நர்சிங் கல்லூரியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு nagapattinam மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையம் சார்பில் பெண்களுக்கான சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் கோமதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாகை மாவட்ட தலைமை குற்றவியல் நடுவர் நீதிபதி கார்த்திகா கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பெண்களுக்கான சட்ட விழிப்புணர்வுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், திருமணத்திற்கு பிறகு பெண்களுக்கு பாதுகாப்பு, உரிமை, அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்றால் கட்டாயமாக திருமணத்தை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்றார். தொடர்ந்து மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி தாளாளர் நடராஜன், துணை முதல்வர் நிர்மலா, கல்லூரி செயலாளர் தமிழ்ச்செல்வி மற்றும் நர்சிங் கல்லூரி மாணவிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் ஒரே வேலை தான் பார்ப்பாங்க. ஆனா வயல்ல வந்து லேடிஸுக்கு ஒரு நாளைக்கு 400 ரூபா கூலி, ஜென்ஸுக்கு ஒரு நாளைக்கு 750 ரூபா கூலி. இன்னைக்கும் மாறல. நம்ம கவர்மெண்ட் செக்டார்ஸ்ல வேணா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஈக்குவலான சம்பளம் நம்ம கொடுத்துட்டோமே தவிர, கட்டட வேலைக்கு போவாங்க, சித்தாளுக்கு வந்து சம்பளம் குறைவு, ஆண்கள் பார்க்குற வேலைக்கு சம்பளம் அதிகம். கேட்டா ஆண்களுக்கு உடல் பலம் அதிகம், அதனால வந்து அவங்க நிறைய வேலை பார்க்குறாங்க, நீங்க கம்மியா. உண்மையாவே நீங்க போய் ஒரு நாள் ஒரு வீடு கட்டுற இடத்துல நின்று பாருங்க, எத்தனை வேலை ஆண்களுக்கு சமமா பெண்கள் பாக்குறாங்கிறத கண்கூடா பார்க்க முடியும். அது ஒரு காரணம். இப்போ மகளிர் தின விழா, இதுல வந்து நான் சும்மா ஃபார்மலா வந்து பேசிட்டு போகிறதுக்காக நான் வரல. நமக்கான உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன அப்படிங்கிறது தெரியாமலே நிறைய பெண்கள் வந்து சமுதாயத்துல பாதிக்கப்பட்டு இருக்காங்கிறது உண்மை. அந்த பாதிப்புகளை களைய வேணுங்கிறது ஒரு முக்கியமான வேண்டுகோளா கூட நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் யுனைடெட் இந்தியா நேஷன்ஸ்ல இருந்தும் மகளிர் ஆணையத்துல இருந்தும் இந்த விமன்ஸ் டேக்காக ஒரு தீம் கொடுப்பாங்க. அந்த தீம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இன்ஸ்பயர்டு இன்க்ளூஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்ஸ்பயர்டு இன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, accelerate progress in all works.
ஒரு விமன் வந்து இல்லாம ஒரு குடும்பம் வந்து முழுமையாகவே ஆகாது. மனைவியா, மகளா, தாயா, தமக்கையா, தோழியா, எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா ஒரு விமன் இல்லை அப்படின்னா அந்த இடம் முழுமையாகாது. டக்குன்னு ஒரு பதில் இப்ப எல்லாருக்கும் தோணும். நடுராத்திரி 12 மணிக்கு எந்த ஒரு பொண்ணு கழுத்துல நகையோட தன்னந்தனியா நடந்து வராளோ கட்டாயம் அப்படின்னா, ஒரு வேளை வருவேன் கைவாரி பேரா இருந்து வேற யார் கூடயாவது வாழ்க்கை நடத்துறான்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க அவன்கிட்ட இருந்து எதையாவது ஒரு விஷயத்த மெயின்டெனன்ஸாவே வாங்கணுமோ இல்ல டைவர்ஸே வாங்கணுமோ அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தா, ஒருவேளை அவன் ரொம்ப கிளவரா ரெண்டாவதா கல்யாணம் பண்ற பிள்ளைய ரெஜிஸ்டர் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. லீகலி வெட்டட் ஒய்ஃப் ரெண்டாவது ஒய்ஃப், ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து லீகலி வெட்டட் ஒய்ஃப்.